எப்படி ஜெயலலிதாவுக்கு கட்டுப்பட்டு ஜெயலலிதாவுக்கு எல்லா விஷயத்திலையும் விசுவாசமாக இருந்து ஒத்த ரூபா பைசா கூட விடாமல் கணக்கு கொடுத்த எடப்பாடியார் பண்ணாரோ அதை தனக்கும் அதே மாதிரி பண்ணுவார் அப்படின்னு அவங்க நினச்சி அதுக்காக தான் எடப்பாடியாரை வந்து அவங்க வந்து முதல்வராக சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க தப்பு கணக்கும் போட்டாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, கூவத்தூரில் அவரை முதல்வராக அறிவிக்க போகிறாங்க. அறிவிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து அவர் ஆக்க போகிறன்ற விஷயத்தை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அவரும் ரொம்ப உற்சாகமாயிடுறாரு. ஆனால் அவருக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறார் சின்னம்மா கிட்ட, நல்லா யோசிங்கம்மா, என்னை ஏற்றுக்கோங்களா, நல்லா யோசிங்கம்மா, என்னை ஏற்றுக்கோங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சசிகலா என்ன சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படிங்கிறாங்க. இங்கேயும் ஒரு விஷயம், யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் ரொம்ப மதிக்கிற இன்டலெக்சுவல் நினைக்கிற ஒரு பெரிய மனிதர் உட்பட்ட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடியை ஏற்றுக்கொண்டு அவரை முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு செயல்படுறதுக்கு அன்னைக்கு கூவத்தூரில் கொடுக்கப்பட்ட கிஃப்ட் இருக்கு இல்லையா, அந்த கிஃப்டினுடைய எடை மட்டும் ரெண்டு கிலோ.